அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள். கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மே மாதம் ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் மேச வீட்டிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரமாகிறார். மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானுடைய சிறப்பு பார்வைகள் அப்படிங்கும்போது கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அட்டம ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ பாக்கிய ஸ்தானத்திற்கு செல்கிறார் அப்படின்றது தான். அப்போ இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம மறக்கவே தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மம் சொல்லக்கூடிய அந்த ராசியிலேயே பார்த்தீங்கன்னா கேது பகவான் போயிட்டு இருக்கிறாரு. கேது பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம், கேதுவை யாராலையும் திருப்தி பண்றதுக்கோ இல்லை அந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை அப்படின்றது குறைவு அப்படின்றது. ஆனால் ஞானக்காரகனால கேது ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் மூலியமாகத்தான் அவர் வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கும் போதும் இப்ப இந்த குரு பார்வையும் படுறதுனால இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு அட்டமத்துல இருந்த குரு பாக்கியத்துக்கு வரும்போது மிகப்பெரிய மாற்றத்தை கட்டாயம் கொடுப்பார் அப்படின்றதுதான். இதுவரை இருந்த சிந்தனை செயல்பாடுகளில் இருந்த குழப்பங்கள் கட்டாயம் விலகும். உங்களுக்கான ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது தள்ளி போய்கிட்டே இருக்கக்கூடிய தன்மைகள் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்கள் இனிமேல் அற்புதமான பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியம் கைகூடும், நினைத்த அதோட உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழல் கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது தான். இந்த காலகட்டங்கள்ல திருமணம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா இருக்கும். விரும்பியவங்களே உங்களை கைப்பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லோனுக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் கட்டாயம் லோன் கிடைக்கும். வம்பு வழக்கு சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கிய ரீதியான செயல்பாடுகளில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு கால சூழ்நிலை சந்திக்கக்கூடிய தன்மை அப்படின்றது தான். அதே மாதிரி இன்சூரன்ஸு, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய யாருக்காவது நீங்கள் ஷியூரிட்டி கையெழுத்து போடுறது, செக்கு மோசடி, இது மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அதில் வந்து நல்ல ஒரு பலன் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்றது தான். சகோதர ரீதியாக இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக உண்டு. ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுடைய சகோதரத்துக்கு ஒரு சுப நிகழ்வுகள், திருமணம், குழந்தை பாக்கியம், இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான ஒரு கால சூழ்நிலை கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி வீட்டின் அருகே ஏதாவது ஒரு மனக்கசப்பு, சண்டை சச்சரவுகள் இருந்துச்சுனாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல அதை நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு. மன ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தெளிவாகக்கூடிய காலம்னே சொல்லலாம் இந்த குரு பயிற்சி. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பத்திர ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு, தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு கைகூடி வரக்கூடிய தன்மைகள் நிச்சயமா உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இது இந்த குரு பயிற்சி ஒரு வருட காலம் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருந்தவர் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா தாய் உறவாக இருக்கட்டும், மனைவி உறவாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு புரிதல் இல்லாமல் நீயா நானான்ற மாதிரி ஒரு சண்டைகள், போட்டி, பொறாமை, அதன் ரீதியாக அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இடையில சிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி பிரச்சனைக்கு கட்டாயம் நிவர்த்தி கிடைக்கும்னே சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு தாய் ஸ்தானம் மற்றும் மனைவி ஸ்தானத்துக்கு ஒரே கிரகமாக வர்றதுனால இவங்க பெருசா அவங்க பெருசா நான் பெருசா நீ பெருசான்ற மாதிரியான ஒரு போட்டி நிச்சயமா இருக்கும். அதுலேயும் போராத காலம்னே சொல்லலாம். இந்த ஆறு அதாவது ஒரு வருட காலங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மிக உங்களுக்கு மோசமான காலகட்டங்கள்னே சொல்லலாம். ஆனால் இப்போ அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வரக்கூடிய குரு பயிற்சி அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது மாதம் அப்படிங்கும்போது அந்த ஆறாவது மாதத்துக்கு மேலேயே அப்படி ஒரு வருஷம் மிக அற்புதமாக இருக்கக்கூடிய சூழல். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி சாதகமான சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் ரீதியாக இருக்கக்கூடிய மன கசப்புகள் விலகக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கு. அதன் ரீதியான முயற்சிகள் மருத்துவ ரீதியாக கை கொடுக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது சாதகமாகவே இருக்கு அப்படின்றது தான். ரெண்டாவது, பூர்வீக சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைகளால் மன மகிழ்வு சார்ந்த விஷயங்கள், ஜோதிடம், ஆன்மீகம் இது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் அடுத்த நிலைக்கு போகக்கூடிய சூழல் உண்டு. சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கமிஷன் ரீதியாக பார்க்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான தனவருவாயை சந்திக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உண்டு அப்படின்றது தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் அப்படிங்கும்போது உங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு அப்படின்றது தான். இந்த காலகட்டத்தில் இறைவனின் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் உங்களுக்கு கட்டாயம் நல்லாவே இருக்குன்னே சொல்லலாம். காலச்சக்கர ராசிக்கு ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய லக்னத்தை கொண்டவர்களும் அதே மாதிரி கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் ஆகிறார் ஆட்சியாக அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் படாத பாடு படுத்தி எடுத்திருக்கும். ஆனாலும் இந்த குரு பார்வை வரும்போது அதற்குண்டான மருத்துவம் கிடைத்து அது சாதகமான சூழ்நிலை கொடுத்து உங்களுக்கு சரியாகக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது தான். சுப கடன்களை உருவாக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உண்டு. மிகப்பெரிய கடல் போன்று இருக்கக்கூடிய கடனும் பார்த்தீங்க அப்படின்னா மலை போல் இருந்தாலும் அது பனி போல் குறையும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது எதிரியை வெல்லக்கூடிய தன்மை கண்டிப்பா உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதுவரை இருந்த தடைகள் விலகி நல்ல சாதகமான சூழ்நிலை உருவாக்கும். மேல் படிப்பு சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இடம் மாற்றம் சார்ந்த விஷயங்கள், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்து போகக்கூடிய பயணங்கள் கட்டாயம் உண்டு. பார்ட்னர்ஷிப் ரீதியான ஒரு புதுவிதமான செயல்பாடுகளை உருவாக்கும். ஆனாலும் கூட உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மேற்கொள்றது அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதுவரைக்கும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒண்ணு கை வச்சிருக்கோம் அல்லது உறவுகள்ல பாதிப்பை கொடுத்துருக்கோம். இந்த இரண்டிலுமே நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உறவுகளிடையே இருந்த விரிசல் விலகி சாதகத்தையும் அதே மாதிரி தந்தை உடல் ஆரோக்கிய மேன்மையும் சந்திக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆனாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல வருமானம் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனாலும் கூட சுகமான ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும் அப்படின்றது தான். உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்கலான சூழலில் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஒரு கால சூழல் அப்படின்றது உங்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அப்பாடா அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுற அளவுக்கு நிம்மதியை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த காலகட்டங்கள் அற்புதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். பனிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு விதமான ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன் அப்படின்னா காலச்சக்கர ராசியில சுக்கிரன் பணத்திற்கு அதிபதி, பெரும் பணத்திற்கு அதிபதியான குரு பகவான் அந்த வீட்டிற்கே வர்றதுனால ஒரு விதமான பண ரீதியான தட்டுப்பாடுகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. மற்றபடி எப்போதும் உங்களுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கு. மற்றவங்களுக்கு ஷேரிட்டி கழுத்து போடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். மனசையும் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நினைத்த காரியங்கள் கைகூடி ஜெயமாக மாறும் அப்படின்றது தான் இந்த கன்னிராசி மற்றும் கன்னி லக்கணக்காரர்களுக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஜோதிட தகவல் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தினப்பலன்கள் இதெல்லாம் நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். வேற மற்ற என்ன வேணும்னாலும் நீங்க பதிவு பண்ணீங்க அப்படின்னா அதை சார்ந்து பதிவு பண்றதுக்கு ட்ரை பண்றேங்க. மிக்க நன்றி.